Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஏழு நாளில் kettathai kodukum kalluppu ஐந்து நிமிடம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். நமக்கு வந்து இது அது நடக்கவே நடக்காது. எவ்வளவோ முயற்சி பண்ணுவோம், அந்த முயற்சி எல்லாமே ஒன்றுமே பலனளிக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும், நிச்சயமாக நீங்கள் நினைப்பது அனைத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். அப்படி ஒரு சக்தியான ஒரு பரிகாரம் தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து தினமும் ஒதுக்கினாலே போதும். ஏழே நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக அந்த கல்லுப்பும் சரி, இந்த பிரபஞ்ச சக்தியும் சரி உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றது அதீதமானது, அதிக பவர்ஃபுல்லானது. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. முழு மனதுடன் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஏழு நாளில் நீங்கள் விரும்பியது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல் உப்பு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அந்த எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரக்கூடிய ஒரு பொருள். இது இருக்கின்ற இடத்துல எதிர்மறை சக்தி, தீய சக்தி எதுவுமே வந்து நெருங்காது. அதே மாதிரி தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் போக்கி நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றல்களையும் அதிகரிக்க செய்யும். முதல்ல நம்ம ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பினாதான் அது வந்து கண்டிப்பாக நம்ம அந்த முயற்சிகளை எல்லாம் எடுப்போம். அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு வந்து நடக்கும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லுப்பு இதுக்காக தனியாக ஒரு பாக்ஸில் வாங்கி கொட்டி வச்சுக்கிறோங்க. இதை நீங்கள் சமையல் உப்பெல்லாம் எடுத்து நீங்கள் செய்யக்கூடாது. இதற்காக ஒரு பாக்கெட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு தினந்தோறும் ஒரு கைப்பிடி கல் உப்பை வச்சு இதை வந்து நீங்கள் வந்து செய்யணும். இதை எதற்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, அது வேலை விஷயமாக இருக்கட்டும், சரிவர வேலை அமையாது, எனக்கு இந்த வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி செய்யலாம். இந்த பணம் எல்லாருக்குமே வந்து அந்த பணம் தான் பெரிய பிரச்சனை. அதனால் இந்த பணம் வந்து எனக்கு வந்து என் கையில் சேரணும், இந்த சொத்து வந்து நான் வாங்கணும், இந்த வீடு வந்து நான் கட்டணும், திருமணம் நடக்கணும், வேலைக்கு போகணும், இன்டர்வியூவில் பாஸ் பண்ணணும், எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், நிறையா மார்க் எடுக்கணும் அப்படின்ற அந்த உங்கள் லட்சியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். சின்ன விஷயங்களை கூட நீங்கள் வந்து இதன் இதன் மூலம் வந்து நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். இது வந்து இப்போ எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதை வந்து பூஜை அறையிலையும் செய்யலாம், அல்லது நீங்கள் வீட்டிற்குள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் உட்கார்ந்து இதை வந்து செய்யலாம். தரையில், வெறும் தரையில் உட்காராமல் ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதன் மேலே வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா சேரு, சோஃபா, கட்டில் எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் உட்கார்ந்து இதை வந்து செய்யலாம். இது வந்து எந்த ஒரு தடையும் இல்லை. குளிச்சுட்டு செய்யணுமா, இந்த மாத விளக்கு எப்போ செய்யணுமா அப்படின்னா எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்யலாம். தினம்தோறும் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி செய்யுங்க. உள்ளங்கையில் நீங்கள் வந்து இந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி அள்ளி கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பு வந்து சிந்தாமல் சிதறாமல் ஒரு ஸ்பூன் போட்டு அந்த பாக்ஸில் வச்சுக்கிறோங்க.
அந்த கல்லுப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து உங்கள் உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இடது உள்ளங்கையை அதற்கு கீழே வந்து வைத்து கொண்டு இந்த உள்ளங்கையை மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்தியை நினைத்து கொண்டு, உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு, இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேளுங்க. அதை எப்படி சொல்லி கேட்கணும்னு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடனை வந்து நீங்கள் அடைக்கணும். அதற்கு வந்து நான் சீக்கிரமே இந்த கடனை வந்து அடைச்சிருவேன், என்னால் முடியும், அதை வந்து நான் அடைச்சிட்டு நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன். அதற்கு வந்து இந்த கல்லுப்பும் இந்த பிரபஞ்ச சக்தியும் தெய்வ சக்திகளும் எனக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து கேட்கணும். நீங்கள் வந்து இந்த கடனை வந்து நான் அடைக்க முடியலை, என்னால் செய்ய முடியல, நான் அதை வந்து எப்படியாவது அடைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கேளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த கல்லுப்பை உங்கள் கையில் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க, கீழே விழுகக்கூடாது கொஞ்சம் கூட. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால் முடியும், எந்த பிரச்சனையை நான் வந்து சமாளிப்பேன், எனக்கு வந்து இந்த கடனை வந்து நான் அடைச்சிருவேன்னு வேண்டுங்கள். எனது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு துணையாக இருக்கும், துணையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தேர்வில் நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், இந்த இன்டர்வியூவில் நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கேளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தினம்தோறும் அதை வந்து ஒரு காலையிலையோ அல்லது மாலையிலையோ எப்போ அந்த நாளில் உங்களால் செய்ய முடியுதோ அந்த டயத்தில் இதை மட்டும் நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், டிவி போடாமல், செல்லு பார்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக தனிமையில் நீங்கள் வந்து அமைதியான முறையில் இதை வந்து செய்யணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு கிண்ணத்தில் அல்லது பவுலில் வந்து தண்ணீர் பிடிச்சி, அது வந்து நீங்கள் இந்த டேப்பில் வரக்கூடிய தண்ணியே பிடிக்கலாம், அதுக்குள்ளே போட்டுட்டு எந்த ஒரு கல்லுப்பும் சிந்தாமல் அதில் போட்டு நல்லா கரைச்சி உங்கள் சிங்கில் ஊற்றிருங்க, இல்லை வெளியில் ஊற்றிருங்க. இதை வந்து தினம்தோறும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், தினம்தோறும் செய்யுங்க. நீங்கள் என்ன வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணுவீங்க, என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைஞ்சிருவீங்க, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த கடன் பிரச்சனை தீரணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக தீர்ந்துவிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது நடந்ததும் இந்த பிரபஞ்சத்திற்கு கண்டிப்பாக நன்றி சொல்ல மறக்காதீங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸுக்கு முதல்ல thanks சொல்ல கற்றுக்குறங்க. அப்போனா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய உங்களை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.